திமுகவில் நீண்ட காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்த மூத்த தலைவர்களின் சகாப்தம் முடிவுக்கு வருவது போல் தெரிகிறது. ஆனால் இந்த மாற்றம் அமைதியான முறையில் நடக்கவில்லை. மாறாக கட்சி தலைமையகத்திற்குள் ஒரு புயல் வீசுவது போன்ற சூழல் நிலவுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக கட்சியின் முகத்தை முற்றிலுமாக மாற்ற Udhayanidhi Stalin முடிவு செய்துள்ளார். நடிகர் Vijay யின் அரசியல் வருகையை எதிர்கொள்ளவும் கட்சியில் புதிய ரத்தத்தை பாய்ச்சவும் அவர் திட்டமிட்டுள்ளார். இதற்காக இளைஞரணியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோருக்கு சீட் வழங்க அவர் விரும்புகிறார். இது பார்ப்பதற்கு துணிச்சலான முடிவாக தெரிந்தாலும் இது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பலரும் அஞ்சுகின்றனர். இதிலுள்ள முக்கிய பிரச்சனை என்னவென்றால், அரசியல் அனுபவத்தை ஒரே நாளில் கற்றுக்கொள்ள முடியாது. தமிழக அரசியல் என்பது கூட்டணிகள், உள்ளூர் செல்வாக்கு மற்றும் மக்களோடு பல ஆண்டுகளாக கொண்டிருக்கும் நெருக்கம் ஆகியவற்றை சார்ந்தது. இளைஞர்களை முன்னிறுத்துவதன் மூலம் மூத்தவர்களை Udhayanidhi ஓரங்கட்டுகிறார். புதியவர்களுக்கு போதுமான அனுபவம் இல்லாததால் முக்கியமான தொகுதிகளில் கட்சி தோல்வியடையக்கூடும் என்ற பயம் உள்ளது. மூத்தவர்கள் வெறும் வயதானவர்கள் மட்டுமல்ல, அவர்கள்தான் கட்சியை தாங்கிப் பிடிக்கும் தூண்கள். உதாரணத்திற்கு துரைமுருகனை எடுத்துக்கொள்வோம். அவர் பல ஆண்டுகளாக பொதுச் செயலாளராகவும் கட்சியின் முக்கிய முகமாகவும் இருக்கிறார். வயது காரணமாக அவரை ஒதுங்கச் சொல்வதாக தகவல்கள் வருகின்றன. தன் மகன் கதிர் ஆனந்திற்கு சீட் வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவர் இதற்கு சம்மதித்தாலும் இது ஆபத்தானது. 50 ஆண்டுகளாக தந்தை சம்பாதித்த மரியாதையை மகன் உடனடியாக பெற முடியாது. துரைமுருகன் போன்றோர் களத்தில் இல்லாவிட்டால் கடினமான தேர்தல்களை எப்படி வெல்வது என்று தெரிந்த ஒரு மூத்த தளபதியை கட்சி இழக்க நேரிடும். அடுத்ததாக ஐ. பெரியசாமி. அவர் தன் பகுதியில் அசைக்க முடியாத தலைவர். உடல்நலம் காரணமாக தன் மகன் IP செந்தில்குமாருக்காக அவர் வழிவிட்டாலும் மக்கள் பெரியசாமியுடன் தான் உணர்வுபூர்வமான தொடர்பை கொண்டுள்ளனர். இத்தகைய பெரிய தலைவர்கள் நீக்கப்படும் போது வாக்கு வங்கி ஆட்டம் காணும். ஏனெனில் தொண்டர்களின் விசுவாசம் என்பது பெரும்பாலும் அந்த நபரின் மீதுதான் இருக்குமே தவிர சின்னத்தின் மீது மட்டும் இருக்காது. KKSSR Ramachandran, Rajakannappan, Muthusamy போன்ற 70 வயதை தாண்டிய மற்ற மூத்த அமைச்சர்களுக்கும் இந்த கவலை பரவியுள்ளது. இவர்களுக்கு சீட் மறுக்கப்படலாம் என்பது அவர்களுக்கு துரோகமாக தோன்றுகிறது. இத்தனை வருட உழைப்புக்குப் பிறகு இனி நீங்கள் தேவையில்லை என்று சொல்வது அவர்களுக்குள் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தலைவர்கள் தேர்தல் வேலை பார்க்காமல் ஒதுங்கியிருந்தால் திமுக பெரிய அளவில் வாக்குகளை இழக்க நேரிடும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு இளைஞரணி MLA இருந்தால் தன் பலம் கூடும் என்று Udhayanidhi நம்புகிறார். ஆனால் இது கட்சியில் விசுவாசத்திற்கு பதில் பயத்தையே உருவாக்கியுள்ளன. Vijay யை எதிர்கொள்ள வகுத்த இந்த வியூகம் திமுகவிற்கே எதிராக முடியலாம். அனுபவமில்லாத திமுக வேட்பாளர்களை பார்த்து கட்சி தன் முதிர்ச்சியையும் வழிகாட்டுதலையும் இழந்துவிட்டது என்று மக்கள் நினைக்கலாம். மூத்தவர்களின் வழிகாட்டுதலை புறக்கணிப்பதன் மூலம் வெற்றி பெறும் குதிரைகளை விட்டுவிட்டு அனுபவமில்லாதவர்களை நம்பி திமுக தனக்குத்தானே ஆபத்தை தேடிக்கொள்வது போல் தெரிகிறது.